ஓம்.
கற்பக ஞான கடவுள் முன் அண்டத்தில் புதசேனை அதிபதி இன்ப கழைப்பாக அப்பமமுது வெண் சர்க்கரை பா தேன் கட்டிள நீர் முக்கனி பயரம் போற்றொப்பையினேறி ஈட்டருளிய தந்தி கட்டிளையார் பொற்பதமதிரைஞ்சி பரியாய பொற்சிகியாய் கொத்துருள்மணி தண்டை பொற்சரிநாத பரிபுரையென்று பொற்புற ஓதி கசிவொடு சிந்தித்து இனிதே யான் பொற்புகழ் பாடி சிவபதமும் போற்று பொருள் ஞான பெருவெளியும் உட்புகலாக அமுதையும் உண்டிட்டு இடுவே ஏனோ முருகா. தெற்புமுளாக திரள்வரியும் குப்பைகளாக அசுரர் பிணந்திக்கு எட்டையும் மூடி குருதிகள் மங்குற்று செவையா திக்கயமாட சில சில பம்பை தத்தன தான டடுடுடு வெண்க செப்பறை தாள தகு தொகு வெண்க சில பேயே ஏறி உப்பனமாக அடிபடு சம்பத் அற்புதமாக அமரர் புறம் பெற்று உட்செல்வமேவி கணமலர் சிந்த தொடுவேயே லா. உட்பொருள் ஞான குரமகளும் பச்சித்திரை நீட பரிமையில் முன்போர் உத்தர கோச தல முறை கந்த பெருமாளே முருகா. உத்தர கோச தல முறை கந்த பெருமாளே.
உத்தரகோசமங்கைக்கு உள்ள ஒரே ஒரு பாட்டு. இந்த பாட்டை ஆரம்பிக்கும் போதே கற்பகம்னு ஆரம்பிக்கிறான். கற்பகம் அப்படிங்கிற மரம் எல்லாத்தையும் நினைத்ததை கொடுக்கக்கூடிய மரம் கற்பக மரம். அதனால் என்னென்ன நினச்சினோமோ அத்தனை பலன்களையும் கொடுக்கக்கூடிய இந்த உத்தரகோசமங்கை ஸ்தலம் என்பதனாலேயோ மட்டுமல்லாமல் உலகத்திலே சிறப்பு வாய்ந்த விநாயகர் கோயில் முதற் கோயில் கற்பக விநாயகர் கோயில். அதனால் கற்பகம் விநாயகர் என்பதனாலேயோ விநாயகர் பெருமான் எடுத்து சொல்வதற்காகவோ இல்லை முதல் என்று சொல்வதற்காக கற்பகத்தை சொல்லி கற்பக ஞான கடவுள் முன் அண்டத்தில் புத சேனை, அண்டத்தில் புத சேனைனா அற்புதமான பூத சேனைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஞானக்கடவுள் முண்டு அண்டத்திற்கு அதிபதி இன்பம் பொருந்திய கழை என கரும்பு, கல்னை இனிமை வாய்ந்த கரும்பு, பாகு வெல்லம், அப்பம் அமுதுன சாப்பாடு, வெண் சர்க்கரை, பால், தேன். ஆக மொத்தம் 6 பொருளை சொல்லியிருக்கிறார். கல்கழை பாகு 1, அமுது 1, வெண் சர்க்கரை 1, பால் 1, தேன் 1. ஆக மொத்தம் 6 விஷயத்தை சொல்லியிருக்கார் இந்த ஒரு வரியில். இந்த 6 பொருட்களை கட்டிள நீர் 7, முக்கனி 7 3 10, பயறு சேர்த்தா 11. இப்படி 11 சாப்பிட்ற பொருளை சொல்லியிருக்கிறார் இங்கே. இதில் 11 யானையை சொல்லியிருக்காங்க, 11 சாப்பிட்ற பொருளை சொல்லியிருக்காங்க. பொற்றொப்பையில் ஏறி அருளிய தந்திக்கட் இளையாய் பொற்பத மதி இறைஞ்சி பரியாய. பரியினா குதிரை, முருகனுக்கு குதிரை மயிலாயேறும் குமாரச்செட்டி. முருகனுக்கு குதிரை வந்து மயில் வந்து குதிரை. அப்படி அந்த குதிரையில் ஏறக்கூடிய முருகப்பெருமானை நீ பொற்சிகியாய், பொற்சிகினா பொன்னாலா பொன்னிறம் வாய்ந்த சிகினா மயில், சிகியாய் கொத்துருண் மணி தண்டை உருளுகின்ற மணிகளெல்லாம் நவரத்ன மணிகள் போட்டு கொண்டிருக்கிற தண்டையை காலில் அணிஞ்சிருக்கிறான். பொற்சரி நாத பரிபுர, பரிபுரம்னா காலில் அணிகிற அணிகலன் என்று பொற்புற ஓதி கசிபொடு சிந்தித்தி இனிதேயான். எந்த பொற்புற ஓதுதல்னா இந்த தண்டை கிங்கிணி எல்லாம் என்னத்தை கொடுக்குறதுனா சரவண பவா என்கின்ற ஒலியை ஒலிக்கிறது. முருகன் காலில் இருக்கிற தண்டையும் கிங்கிணியும் ஓசைப்படுத்துகிறது. அந்த ஓசை எப்படி இருக்குன்னா மயிலில் ஏறி குதிரையில் வரும்போது அந்த ஓசையெல்லாம் சரவண பவான்னு சொல்கிற மாதிரி இருக்குது தான். அதனால அந்த முருகப்பெருமானுடைய அந்த மூலாதாரத்தை உபதேசிக்கிற மந்திர பொருளாக அந்த ஓசை ஏற்படுகின்றது. ஓசையானது குண்டலினியை எழுப்பக்கூடிய சக்தி வாய்ந்தது. கொத்துருண்மணி தண்டை பொற்சரி நாத பரிபுரை என்று நாத விந்து கலா, அந்த நாத பரிபுரை என்று பொற்புற ஓதி கசிவோடு சிந்தித்து இனிதே யான் பொற்புகழ் பாடி, உன்னை இப்படி நினச்சிண்டு உன்னுடைய திருப்புகழை பாடி சிவபதமும் பெற. திருப்புகழ் பாடினா சிவபதம் கிடைக்கும். அதனால உத்தரகோசமங்கை சிவனுடைய ஊர். அந்த சிவபதம் கிடைக்கணும்னா திருப்புகழ் பாடணும். பொற்புகழ் பாடி சிவபதமும் பெற்று உட்பொருள் ஞான பெருவழியும் பெற்று, ஞான பெருவழினா சிதாகாசம். இங்கே குண்டலினி சக்தியை ஏற்றி இந்த மூலாதாரத்தில் மணிப்பூரகம், சுவாதிஷ்டானம், அநாகதம், விஷுக்தி, ஆக்ஞாங்கிறதுல சகசிரதளத்தில் வரும்போது அங்கே சுத்தவெளி ஆகாசம், ஆகாசத்திலே பொற்வெளியும் ஞானப்பெருவெளி, ஞானப்பெருவெளினா ஆகாசமும் பொற்புகளாக அமுதையும் உண்டிட்டு இடுவேனோ. அங்கே மேலே வரும்போது அமுதம் சிந்தும், அங்கே வந்து ஞான சிரோன்மணி ஆகி அந்த அமுதமானது வெளியே சிந்தக்கூடியது. அப்படி அந்த அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும் ஔவை சொல்வார்கள். அந்த அமுத நிலை ஏற்பட்டு உண்டிட்டு இடுவேனோ, அந்த அமுதத்தை நான் உண்டிட்டு உண்டுதல் செய்வேனோ என்பதும், தர்ப்பமும்லாக, தர்ப்பம்னா கோபம் கொண்ட உள்ளாக, திரள் பரியும் திரண்டு இருக்கக்கூடிய குதிரைகளும் உம்பல் யானைகளும் குப்பைகள் போல விழுந்து கிடக்கு அடிபட்டு சூரசம்ஹாரம் நடக்கும்போது முருகப்பெருமான் அந்த களத்திலே விளையாடி வேலினாலே வாளினாலே அந்த யானைகளையும் குதிரைகளையும் வெட்டி வீழ்த்தி அங்கே இருக்கிற நிகழ்ச்சியை பார்க்கும்போது தெப்பம் போல உள்ளாக திரள் பரியும் உம்பல்கள் குப்பைகள் போல் அசுரர் பிணத்து எட்டு திக்கையும் மூடி குருதிகள் மங்குற்று செவையாகி அங்கே எட்டு திசையிலும் அடிப்படுற அளவுக்கு இங்கே வெட்ட அந்த ரத்தமெல்லாம் போய் எட்டு திசை யானை ஆட்டி வச்சு அங்கெல்லாம் சிவப்பாக ரத்தத்தை கொண்டு வந்து அந்த யுத்த களமாகவே விளங்குகிறது. திக்கயம் எட்டு திக்கு யானைகள் ஆட சில சில பம்பை தத்தனதான டட்டுடு வென்க. சில சில பம்பைனா பம்பை பேரிகை படகம் இடுக்கை உடுக்கை சீர்மிகு மத்தளம் சல்லிகை கரடிகை திமிரை குடாமுழம் தக்க கணப்பறை ஜமருகும் தன்மை தாவில் தடாரி அந்தரி முழவோடு சந்திர வளையம் முந்தை முரசை கண்பிடு தும்பு நிசாலம் தொடுமை சிறுபல அடக்கம் மாசல் தகனசம் பிறலில் பாகம் தக்கோ பங்கும் துடி பெரும் பகை என மிக்க பறை என மிக்க உணர்வு பறவாத்தியங்கள் இத்தனை இருக்குன்னு தமிழ் இருக்குது நிகண்டில். அந்த வாத்தியங்களில் சிறு சிறு பறையெல்லாம் சின்ன சின்ன பம்பையெல்லாம் அடிக்கிறாங்களாம். சின்ன சின்ன பம்பையில் பல சைஸுகள் இருக்குது. அதில் சின்ன சின்ன பம்பை ஆடலாம். தத்தனை தானே டடு டுடு என்க செப்பறை தாள தகு தகு என்க சில பேரி. எதுக்கு அடிக்கிறாங்கன்னு செத்து போனால் பறை அடிப்பாங்க. தமிழ்நாட்டில் இன்னமும் இருக்குது. உற்பனமாக அடிபடு சம்பத் தற்பமாக அமரர் புறம் பெற்று செல்வமேகி கணமல சிந்த தொடுவேல. இவங்க பேரி, இவங்க வந்து பம்பை அடித்தாங்க. தேவர்கள் தேவலோகத்துக்கு திரும்ப போகும்போது பேரி வாத்தியம் அடிக்கிறாங்க. வாத்திய மத்தள பேரிகை போல் மறை வாழ்த்த மலர்கள் நீர்த்தரு வாய்த்த திருத்தணி பதின்னு பாடுவார் அருணகிரிநாதர். அந்த மத்தளம் பேரிகையெல்லாம் கல்யாணம் நல்ல நிகழ்ச்சிக்கு போடுறது. இந்த பம்பை உடுக்கையெல்லாம் இங்கே காளியை வரவழைத்துக்கு இந்த மாதிரி ஒரு உடல் அழிந்து போகிற சமயத்தில் அடிக்கக்கூடிய பறையெல்லாம் அந்த வாத்தியங்கள் வேறு. அப்படி அந்த சில சில பம்பை வாத்தியங்கள் அசுரர்கள் மங்கத்துக்கு போட்டாங்க. தாள தொகு தொகு வெண்க சில பேரி உற்பனமாக அடிபடு சம்பத்து அற்புதமான அமரர் பெரும் அமரர் அவர் புறத்துக்கு போய் சேர்றாங்க. புறம் பெற்று தேவலோகத்துக்கு போய் சேரும்போது சில பேரிகள் முழங்குகின்றது.
செல்வமேவி கணமலர் சிந்த தொடுவேலா. அங்கே போய் பழைய செல்வமெல்லாம் மறுபடியும் கிடைக்கிறது. அந்த ஐராவதம் உஜ்ஜஸ்ரவசு அந்த மாதிரி அவங்களோட சிம்மாசனம் வெண்கொற்ற கொடை எல்லாமே அவனுக்கு திரும்ப கிடைக்கிறது. அந்த அவனுடைய செல்வமெல்லாம் மேவி கனமலர் சிந்த தொடும் வேலா. அந்த மலர்களை எல்லாம் எடுத்து முருகனுக்கு போடுறான். அப்படி வேலுக்கு போடுறான். வேலு வெற்றியை கொடுத்தது தொடும் வேலா. உட்பொருள் ஞான குரமகளும் அந்த வேலா உட்பொருள் ஞான குரமகளும் ஞானத்தை பொருந்திய குரமகளாகிய வள்ளியும் உம்பர் சித்திரை நீடப் பரிமையில் உம்பர்னா உம்பல்னா யானை, யானை வளர்த்த சித்திரை நீடு, சித்திரை நீடு யாருன்னா தேவ யானையும் பரிமயில் குதிரை போல இருக்கக்கூடிய மயில் உன் முன்னால் வந்து நிற்கிறது. அப்படி எப்படி காட்சி கொடுத்தியோ அந்த காட்சி உத்தரகோச தலைமுறை உத்தரகோசம் என்கின்ற தலத்திலே உரை கந்தப்பெருமாளை, அங்கே வாழ்கின்ற கந்தப்பெருமாளை நீ இந்த மாதிரி போர்க்களம் பூண்டு அதில் வெற்றி பெற்று வள்ளி தெய்வானுடன் மயிலே வந்து அமக்களமாக வாத்தியங்கள் எல்லாம் முழங்க தேவர்களுக்கு பதியை கொடுத்து இங்கே வந்து எங்களுக்கும் வாழ்வை கொடுப்பதற்காக சிறப்பாக அமைந்திருக்கிறார். இந்த பாட்டில் 11 விதமான தின்பண்டங்கள், 11 விதமான யானையை சொல்லிருக்கா. 11 11 கணக்கில் வந்த காரணத்தினால இது வந்து 11 ருத்ரர்கள் சேர்ந்ததாக இருக்கலாம்ங்கிற அடியன் அபிப்பிராயம். வெற்றிவேல் முருகன்.
மங்கை முந்தியோர்னு சொல்லக்கூடிய உலகம் தோன்ற முதல் சிவாலயம். கிட்டத்தட்ட 16 யுகங்களா சாமி அங்க இருக்கார்.
ம்.
கோயில் தல வரலாறு படி 16 யுகங்களா சாமி அங்க இருக்காரு.
ஓ. ம்.
சாமி சுயம்பு மங்களநாதர்னு பேரு.
ம்.
அம்பாள் வந்து பிராமண குலத்துல வளர்ப்பு மகளா பிறந்து சாமியை நோக்கி தபஸ் பண்ணி பர்வதராஜகுமாரியா பிறந்து சாமிகிட்ட சண்டை போட்டு வர்றா. வந்து இங்க வந்து தபஸ் பண்றா.
ம்.
தபஸெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சாமி காந்தரோமணம் பண்ணிக்கிறார். மறுநாள் வந்து அம்பாள் குழந்தையா மாறிடுறா.
ம்.
அதுக்கப்புறம் பிராமண குலத்துல வளர்ப்பு மகளா பிறந்து பின்னால சாமி போய் கல்யாணம் பண்ணிட்டு வர்றாரு.
ம்.
சங்கரன் கோயில் ஆடி தபசு மாதிரி இங்க சித்திர தபசு.
ம்.
அதே மாதிரி நடராஜர்னு சொல்றோம்.
ம்.
ஆனா நடராஜருக்கு ஆருத்ரா தரிசனம் எதுக்கு பண்றோம்?
ஆமா. ஆமா.
இந்த ஆருத்ரா தரிசனம் எங்கேருந்து வந்தது, எப்படி வந்தது அப்படின்னா, பதஞ்சலி வியாகரபாதம்னு ரெண்டு ரிஷிகள்.
ம். ஆமா.
இவங்க ரெண்டு பேர் என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப பவர்ஃபுல்லான ரெண்டு பேர்.
ம். ஓ.
வேதங்களை தொகுக்கிறதும் சீடர்களுக்கு பாடம் நடத்துறது, வேதம் சொல்லி கொடுக்கறதும் தான் இவங்களுடைய வேலை.
ம்.
இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா, ஒருத்தர் பாம்பு, இன்னொருத்தர் புலி.
ம். ஆமா.
இவங்க ரெண்டு பேரும் ஊருக்குள்ள வர முடியுமா?
ம்.
கண்டிப்பா நம்ம மக்கள் விட மாட்டாங்க.
ஆ.
அப்ப என்ன பண்ணாங்க, காடு கரகம் அந்த வழியாவே அவ எல்லாம் பயணப்படுறாங்க.
ம்.
அப்படி ஒரு நாள் என்னடா நான் இவ்வளவு வேதம் படித்தேன் எல்லாம் பண்ணேன், சாமியோட நடனத்தை பார்க்கணுமே, இல்லை சாமியை தரிசனம் பண்ணணுமேனு சொல்லி ரெண்டு பேரும் சாமியை நோக்கி தபஸ் பண்றா.
ம். ம்.
அந்த தபசின் விளைவா சாமி என்ன பண்றாருன்னா, அசரீரி வாக்குல உத்தரகோசமங்கைக்கு அருணோதய காலத்துல வா அப்படின்ட்டு போயிட்டாரு.
ம் ம்
இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா உத்தரகோசமங்கைக்கு வர்றாங்க.
ம்
வந்தா கோயிலை மூலஸ்தானத்தை தரிசனம் பண்றாங்க. தரிசனம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் கோயிலோட கரெக்டா எப்படி சொல்றதுன்னா வாயு மூலைக்கு பக்கத்துல
ம் ம்
வந்து நின்று எங்க இன்னும் சாமியை காணோம் வரேன்னாரே, மூலஸ்தானத்துலையும் பார்த்தேன் வரலையேன்னு பார்த்தா அங்க ஒரு சன்னிதானம் திடீர்னு வந்தது.
ம்
இந்த சன்னிதானத்துக்குள்ள போய் பார்த்தாங்க.
ம் ம்
உள்ள சாமி திருநட நடனம் ஆடிட்டு இருந்தாரு.
ம்
இவங்க ரெண்டு பேரும் பார்த்தோன்னு சொன்ன விஷயம் ஆஹா ருத்ர தரிசனம்,
ம் ஆருத்ரா தரிசனம். ம்
ஆஹா ருத்ர தரிசனம் அப்படின்னாங்க.
ம் ம் ஆகா ருத்ர தரிசனம்.
ருத்ரன்னா சாமியோட கோபமான, ஆமா சாமியோட கோபமான இருக்கிற, அதாவது எப்படி சொல்றது, உக்ரமா இருக்கிற எல்லா மூர்த்தத்துக்கும் ருத்ர மூர்த்தம்னு பேரு.
ம் ஆமா.
நடராஜா, அகோரமூர்த்தி இவெல்லாம் வந்து ருத்ராம்சம், அதாவது அகோர முகத்துல இருந்து வந்தவ இவெல்லாம்.
ம் ம் கரெக்டா இருக்கு.
இவ சொன்ன ஆஹா ருத்ர தரிசனம் தான் பின்னால் தான் ஆருத்ரா தரிசனம்.
ம்
ரெண்டு பேரும் தரிசனம் பண்ணது காலம்புற 6 மணிக்குள்ள.
ம்
ரெண்டாவது அன்னைக்கு நட்சத்திரம், அவ தரிசனம் பண்ண நட்சத்திரம் வந்து திருவாதிரை.
ஓ,
அதுதான் அங்க ரொம்ப சிறப்பு. அதனால திருவாதிரைக்கு சம்ஸ்கிருதத்துல வேற பேரே கிடையாது.
அதுவும் ஆ
இப்ப ஒரு ஆயில்யம்னு வச்சு ஆசிலேஷான்னு வச்சிருக்கான், உத்திரட்டாதின்னு வச்சிருக்கான், உத்தர புரோட்டபதான்னு வச்சிருக்கான்.
ஆமா ஆமா. ஆ ஆ
அப்புறம் ஏன் திருவாதிரைக்கு மட்டும் வேற பேர் வச்சிருக்கான்?
ம்
அதுக்குன்னு ஒரு பேர் இருக்கும்ல சம்ஸ்கிருதத்துல.
ஆருத்ரா. ம் அது
அது ஆருத்ரான்னு சிவன் பேர் தானே அது.
ஆமா ஆமா.
அதுதான் என்ன காரணம்னா சுவாமி தான் காரணம் அதுக்கு.
Very good. ஆமா ஆமா.
அதனாலதான் இந்த கோயிலுக்கு ஆதி சிதம்பரம்னு பேரு.
ஆதி சிதம்பரம். ம்
ஆமா, ஏன்னா சிதம்பரத்துக்கு முன்னாடி உள்ள சன்னிதானம் இங்க.
ம் ம்
அப்ப இவங்க ரெண்டு பேரும் விஷயத்த சொல்றாங்க, இந்த மாதிரி பாம்பும் புலியும் ஊருக்குள்ள விட மாட்டேங்கிறாங்க, நாங்க வந்து உங்களை எப்படி தரிசனத்தை பாக்குறதுன்னு கேட்டதுக்கு தான் அவங்க என்ன பண்றாங்க, இனிமேலுக்கு போ பொன்னம்பலத்துல நீ ஊரோட நின்று என்னை பார்க்கலான்னு சொல்லி பொன்னம்பலத்துல காட்சி
ம் ம்
கொடுத்து அப்புறம்.
ஆமா அங்க.
அப்ப என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, சாமி வந்து அறைக்குள்ள தரிசனம் ரெண்டே ரெண்டு பேருக்கு மட்டும்தான்.
ம் ஆ
உத்தரகோசமங்கையில பதஞ்சலி வியாக்கிரபாதர் ரெண்டு பேருக்கு மட்டுமே காட்சி, பொன்னம்பலத்துல உலகத்துக்கே காட்சி.
ஓ, Right right. மருகா மருகா ஆதி சிதம்பரம்.
ம்.
ரொம்ப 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 விசேஷமான ஒரு உண்மைகள்.